ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு siragadikka asaiயில வந்து முத்து நேரம் என்ன பண்றாருன்னா விஜயாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறாரு. அங்க போய் என்ன சொல்றாருன்னா, என்னோட குழந்தையாவுக்கு கல்யாணம், இந்தாங்க பத்திரிக்கை அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது தாம்பூலத்துல எல்லாமே வச்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன் முத்து, உண்மையிலே வந்து நான் உன்னை பாராட்டுறேன் அப்படின்றாங்க. விஜயா வந்து கண்டிப்பா அதை கேட்க அவங்களால முடியல. ரொம்ப அவங்க என்ன எதுக்கு எடுத்தாலும் முத்துவை பத்தி இப்போ புகழாவே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு முத்துவை பத்தி தெரியல, இன்னைக்கு இல்லைன்னாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து முத்தோட ஒரு அருமை உனக்கு தெரியும் அப்படின்றாங்க. ஆமா, இவ்வளவு காலம் எனக்கு தெரியாம இனிமேல் தெரிய போதா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, முத்து உண்மையிலே வந்து தான் குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, தன்னோட சார்ந்திருக்க குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே உதவி பண்ணக்கூடிய ஒரு நல்ல ப-, மனப்பான்மை உள்ள ஆளு. அவர் வந்து தண்ணி மட்டும்தான் அடிப்பாரு, ஆனா மத்தபடி வந்து எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அதுலயும் கூட வந்து முத்து வந்து என்னைக்குமே வந்து யாருக்கும் எந்த துரோகமுமே பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்லி முத்து வரமா பாராட்டி பேசுறாங்க. அதை வந்து விஜயனால கேட்கவே முடியல. முத்து பக்கத்துல இருந்துகிட்டு அதை வந்து பார்த்து பொன் சிரிப்பா சிரிக்கிறாரு. எப்பயுமே எங்க அம்மாவுக்கு வந்து என்னை வந்து எதை பேசினாலும் எங்க அம்மாவுக்கு பிடிக்காது, அது எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, அதனால ஒண்ணும் இல்லை ஆண்டி அப்படின்றாரு. அப்ப என்ன பண்றாங்கன்னா, டான்ஸ் கிளாஸ்ல வந்து பிள்ளை எல்லாருமே ரொம்ப டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த காதல் ஜோடி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எப்பயும் வழக்கமா வந்து அவங்க அங்கங்க போய் சின்ன சின்ன கிசுமிசா பண்ற மாதிரி அவங்க எப்பயுமே பண்றதை வந்து முத்து லைட்டா பாத்துறாரு. அதை ஒரு ரூமை சாத்திட்டு அவங்க அந்த மாதிரி வந்து கட்டி பிடிச்சிருக்கிறத வந்து பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன இவ்வளவு நான் பார்க்க ஆரம்பிச்ச உடனே டான்ஸ் கத்துக்கிற மாதிரி பண்றீங்க, இது உங்களுக்கு தப்பா தெரியலையா அப்படின்றாரு. போக போக வந்து இது எவ்வளவு பெரிய சிக்கல்ல கொண்டு போய் முடியும்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க கூட கண்டு காணாம சரிங்க சார் நாங்க வாரோம்னு சொல்லிட்டு அப்படியே மாடி பிரிக்க போற மாதிரி போயிடுறாங்க. அப்போ வந்து விஜயாவோட ஃப்ரெண்டுகிட்ட வந்து கூப்பிட்டு சொல்றாரு, ஆண்டி நீங்க இனிமேல வந்து எந்த ரூமையுமே வந்து திறந்து வைக்க வேணாம், எல்லாத்தையுமே லாக் பண்ணி வச்சிருங்க அப்படின்றாரு. என்னப்பா முத்து ஏன் அப்படி சொல்ற அப்படின்றாங்க. அவரே விஷயத்தை வந்து ஓப்பனா சொல்லாம நான் உங்க நலனுக்கு தான் சொல்றேன், இது வந்து உங்களுக்கு நாளைக்கு பின்னாடி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நீங்க என்ன சொன்னாலும் அதுல ஒரு காரணம் இருக்கும் முத்து, கண்டிப்பா நான் அடுத்து எந்த ரூமுமே திறக்காம எல்லாத்தையுமே நான் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்றாங்க. அப்ப விஜயா வந்து என்ன அவன் இப்படி உளறிட்டு போறேன் அப்படின்றாங்க. முத்து எது சொன்னாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும், உனக்கு அது தெரியாது அப்படின்ற மாதிரி விஜயாட்ட அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வந்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரோஹிணி வந்து எப்படா வந்து இந்த பிரச்சனையில இருந்து தீர முடியும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அதே மாதிரி வந்து அஹ், ரோஹிணியை மிரட்டக்கூடிய ஆளு பழையபடிக்கு ஃபோன் பண்ணி என்ன எனக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. கொஞ்சம் நீ வெயிட் பண்ணு, இந்த வீட்டுல வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு நகைகள் எல்லாமே வாங்குவாங்க, அந்த மாதிரி டயத்துல வந்து வாங்கி அவங்க எங்க விற்கிறாங்க என்னன்றதை நான் பார்த்து சொல்லி நீ வந்து இந்த வீட்டுல அந்த பொருளை எடுத்துட்டு போயிரு அப்படின்றாங்க. என்ன நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, நான் உன்கிட்ட பணம் கேட்டா என்னை வந்து திருடன் ஆக சொல்றேன் அப்படின்றாங்க. நீயே கூட அதை எடுத்துட்டு வந்துடலாம்ல அப்படின்றாரு. அதுக்கு ரோஹிணி சொல்றாங்க, நான் வந்து எடுத்தா கண்டிப்பா மாட்டிக்கிருவேன், ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள இருக்க எது காண போனாலும் அது வந்து என் மேலதான் சந்தேகம் வரும், அது மெயினா முத்து என்னை தான் வாட்ச் பண்ணுவான் அப்படின்றாங்க. நான் சொல்லும் போது நீ வந்துட்டு போ, ஒருவேளை நீ வர நேரம் வந்து எங்க ஆண்டியோ அல்லது மீனா யார் பார்த்தாலும் அது திருடுன்ற மாதிரி தான் போகும், அதனால இந்த பிரச்சனை வராது அப்படின்றாங்க.
அதுக்கு அவரும் இது நல்ல விஷயமா இருக்கே, பத்து லட்ச ரூபா நான் உன்கிட்ட கேட்டேன், ஆனா கிடைக்கல, ஆனா இப்போதைக்கு வந்து நீ எனக்கு ஒரு பெருந்தொகையை தராக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாரு. அதை கேட்டுட்டு சித்தி சொல்றாப்புல, டேய் கண்டிப்பா உன்னால அதை போய் பண்ண முடியாது, இதெல்லாம் வந்து ஏற்கனவே ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருக்கோம் இதெல்லாம் செய்ய முடியும், பேசாம ஏன் ஆளா நான் அனுப்பிச்சு விடுறேன், அங்க போய் அந்த பொருள் எடுத்துட்டு வரட்டும் அப்படின்றாப்புல. என்ன சிட்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வந்து உன் ஆளை விட்டு நீ அனுப்பிச்சு எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா நாளைக்கு வந்து ரோஹிணி என்னை கண்டு பயப்படுவாளா? அதெல்லாம் பயப்பட மாட்டா, நானே போய் நானே எடுத்துட்டு வரேன், அப்போதான் இந்த பிரச்சனை வந்து தீரும். ரெண்டாவது வந்து அடிக்கடி வந்து நான் மிரட்டினாலும் அவளுக்கு ஒரு பயம் ஏற்படும் அப்படின்றாரு. போனா மாட்டிக்கிறோடா அப்படின்றாரு. அப்படி எல்லாம் கிடையாது, ஏதாவது பொம்பளைங்க தான் இருப்பாளுங்க, பொம்பளையில என்னால சமாளிக்க முடியாதா அப்படின்ற மாதிரி பேசிட்டு அவர் அந்த நகை திருடுறதுக்கான பிளானை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மீனாவும் நம்ம ஸ்ருதி என்ன பண்றாங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து அந்த செயின் நகை எல்லாத்தையுமே என்ன பண்றாங்கன்னா சாமி பூஜை ரூம்ல வச்சிடறாங்க. வச்சுட்டு வந்து அப்போ அவங்களுக்கு ஞாபகம் வருது, சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம வெளியில வாங்காம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி திரும்ப அதை நம்ம போய் வாங்கிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி பூஜை ரூம்ல வச்சுட்டு கிளம்புறாங்க. ரோஹிணி என்ன நீ இங்க இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது ரோஹிணி சொல்றாங்க, இல்ல நான் இப்பதான் ஷோரூம்ல வேலையை முடிச்சுட்டு வந்தேன், நானும் இப்ப கிளம்பிடுவேன் அப்படின்றாங்க. சரி அப்ப பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போற மாதிரி அவங்க முன்னாடி ரோஹிணி கிளம்பி வெளியில போறாங்க. ஆனா ரோஹிணி வெளியில போய் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த பிளாக்மெயில் பண்றவன்ட்ட வந்து இந்த மாதிரி செயின் இங்க தான் இருக்கு, கரெக்டா சாவி வெளியில இருக்கு, இதை எடுத்து நீ திறந்து உள்ள இருக்க செயினை எடுத்துட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இவங்க போன அந்த ரெண்டு நிமிஷத்துலயே அவன் ஆட்டோமேட்டிக்கா வீட்டுக்குள்ள போயிடுறான். சாவியை திறந்து உள்ள செயின் எல்லாத்தையுமே எடுத்துறான். எடுத்துட்டு வெளியில வரும்போது மனோஜ் பாத்துறாப்புல. மனோஜ் பார்த்துட்டு ஒரே தவா தவற, யாரா நீ எப்படி வீட்டுக்குள்ள வந்த அப்படின்னு சொல்லி மனோஜ் அவர் கூட ஃபைட் பண்றாரு. ஆனா மனோஜ் ஏற்கனவே உடம்பு ரீதியா பலவீனமான அதனால அவரால் வந்து பெருசா சண்டை போட முடியல. பத்தாவதுக்கு மனோஜ் கண்ணாடியை வேற அவன் எப்படிங்கிறதுனால வந்து மனோஜுக்கு கண்ணு வேற சரியா தெரியாம மங்களா இருக்கிறத அவன் பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா தன்னோட முகம் முடிய மாதிரியே இன்னொரு துணி எடுத்து மனோஜ் முகத்துல மூடிறான். அப்ப ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்து சுருதியும் மீனாவும் வீட்டுக்குள்ள வராங்க. அது ரெண்டு திருடையும் வீட்டுக்குள்ள இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ஆளுக்கு ஒரு திருடனை பிடிச்சி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம சுருதி அடிக்கலாம் பாத்தீங்கன்னா பேய் அடியா இருக்கு. அது வந்து மனோஜ் தான் மனோஜ் தான் சுருதி கிட்ட மாட்டிக்கிறாப்புல. நம்ம மீனா என்ன பண்றாங்கன்னா அந்த சிட்டி ஆளை வந்து பிடிச்சி என்ன பண்றாங்கன்னா அடி அடி அடிச்சு அந்த செயின் எல்லாத்தையுமே பறிச்சிடுறாங்க. அப்போ என்னன்னா ஒரு கட்டத்துல வந்து மனோஜ் அடிச்ச அடியில மனோஜ் மயங்கி விழுகிற மாதிரியே போயிடறாப்புல. அப்போ வந்து சுருதியும் நம்ம மீனாவும் சேர்ந்து அந்த வில்லன் அடிக்கும்போது அந்த நகையை வந்து விட்டு போட்டு அவன் ஓட ஆரம்பிச்சிடான். அவனை பிடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சரி பொருள் தான் நம்மகிட்ட இருக்குல்ல, இனி அவனை தேடி என்ன பண்ண போறான் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுறாங்க. இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோஜ் படுத்திருக்காத பார்த்துட்டு அவங்களுக்கு தெரியாம இங்க ஒரு திருடன் படுத்திருக்கானா இவனை பிடிச்சி நம்ம அடிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா அவன் ஓடி வந்துட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா மனோஜ் அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல தான் நம்ம ரோஹிணி வராங்க. ரோஹிணி வந்தவொடனே ரோஹிணிக்கு ரொம்ப சாக்காகி போகுது. திருடி அப்படி வந்து மாட்டிக்கிட்டானே, மாட்டி வந்து விஷயத்தை வெளியில சொன்னா நம்ம மாட்டிக்கிறோம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா அடிக்கிற அடியில இவன் வாயை திறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரோஹிணியும் சேர்ந்து அவனை மொத்து மொத்துன்னு மொத்துறாங்க. ஆக மொத்தத்துல உள்ளுக்குள்ள மாட்டிக்கிறது மனோஜ் தான் அப்படின்றது தெரியாம ரோஹிணி அடிச்ச அடியில மனோஜ் மயங்கி கீழே விழுந்துறாரு. இவங்க மூணு பேருக்குமே கடைசி வரைக்கும் தெரியல உள்ள மாட்டி இருக்கிறது வந்து நம்ம மனோஜ் தான் அப்படின்ட்டு. ஒரு கட்டத்துக்கு பின்னாடி அந்த இடத்துல வந்து அண்ணாமலை வந்துடுறாரு, நம்ம முத்து வந்துடுறாங்க. எல்லாருமே வந்ததுக்கு பின்னாடி முகத்தை வந்து மூடியை திறந்து பார்க்கும்போது தான் தெரியுது அது மனோஜ் அப்படிங்கிறது. அப்பதான் ரோஹிணிக்கு சாக்காகுது, இவன் எப்படி இங்க வந்தான், நம்ம அனுப்பிச்சுட்டால் வேற ஆளே அப்படின்ற மாதிரி ரோஹிணி யோசிக்கிறாங்க. என்ன நடந்ததுன்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு இடத்துல மனோஜை வந்து நம்ம ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்தா தான் சரியா வரும் சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில கொண்டு போய் மனோஜை சேர்த்துறாங்க. ஏன்னா அவர் வந்து நினைவு வந்தா தான் அவர் வந்து இங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்ல முடியும்னு. அதுக்கு முன்னாடி வந்து மீனாவும் நம்ம ஸ்ருதி என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல வந்து ரெண்டு திருடங்க வந்திருந்தாங்க, அதுல வந்து மனோஜ் திருடிங்கிறது எங்களுக்கு தெரியாது, ஆனா அவன் இன்னொருத்தன் தான் உண்மையான திருடன் போல இருக்கு, அவன் தான் ஆரம்பத்துல மனோஜையும் போட்டு அடிச்சிருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் எடுத்து சொல்றாங்க. அப்பதான் ரோஹிணிக்கு தெரிய வருது, ஆக மொத்தத்தில் அவன் வந்து என்ன பண்ணிட்டான்னா நம்ம வீட்டுக்காரவே மாட்டி விட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணிக்கு வந்து ரொம்ப கவலையா இருக்கு. நாம போட்ட பிளானே நம்மளுக்கே தப்பா போயிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ற மாதிரி ஒரு இதா இருக்கு. அப்ப என்ன பண்றாங்கன்னா மனோஜிட்ட கேட்கறதுக்கான எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அப்ப சிட்டிகிட்ட போய் அவன் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி நான் போன இடத்துல எனக்கு இப்படி பிரச்சனை ஆகி போச்சு, அவளுக்கு பொம்பளைகளே கிடையாது, இந்த அடி அடிக்கிற ஆளுக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொல்றான். டேய், நான் அன்னைக்கே சொன்னீங்களடா, அவன் மீனா ஏற்கனவே வந்து தைரியமான பொண்ணு, யார் அவன் என்னையவே அவன் ஒரு இடத்துல அடிச்சாடா, நீ என்னடா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி சத்தம் போறாப்புல. இப்ப பாரு போய் அடி வித்துட்டு எதுவும் எடுக்காம வந்துட்டியாடா அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. என்ன பண்றது, எனக்கு இப்படி எல்லாம் உங்க வீட்டுல இப்படி எல்லாம் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறான். அப்ப சிட்டி சொல்றாப்புல, இப்ப என்ன பண்ணி வச்சிருக்கோம்னு தெரியலையே, ரோஹிணி இதுக்கு கேட்பாளே, நீ அவள்கிட்ட நம்ம என்ன பேசி இதை சரி பண்ற அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி போனை போட்டு நம்ம ரோஹிணி விஷயத்த கேட்கறாப்புல. என்ன நடந்துச்சு அங்க, எப்படி இந்த மாதிரி வந்து என்னை வந்து அடிக்கிற அளவுக்கு நீ எப்படி இது பண்ண அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி பிடிச்சி சத்தம் போறாங்க. அந்த லூசு பையன் வந்து என் வீட்டுக்கார மாட்டி விட்டு போயிட்டேன், என் வீட்டுக்கார மூணு பேரும் சேர்த்து அடி அடின்னு அடிச்சு ஆஸ்பத்திரியில படுக்க வச்சு போட்டாங்க. கடைசியில இப்ப அவங்க பணம் கேட்கிறேன்ற பேர் வந்து என் புருஷனே இப்ப ஆஸ்பத்திரியில கிடக்குறேன் அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்றாங்க. அப்ப வந்து சிட்டி வந்து ஐயோ இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கா, இது எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லி சிட்டி சொல்றாப்புல. ஆக வந்து மனோஜ் நீ அடுத்து வந்து கண் திறந்து இந்த இடத்துல நடந்த விஷயத்த பார்த்தாரா திருடனா என்ன அப்படிங்கிறத வந்து சொன்னாதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குது அப்படின்றது தொடர்ந்து பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.